Hello friends, welcome to Lilly Days. நாளைக்கு ஒரு puberty ஃபங்க்ஷனுக்காக பழத்தட்டு ரெடி பண்ணுறதுக்கு சில்வர் பிளேட் நான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. இதுலேயே கோல்டன் கலரும் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்துட்டு நிறைய வெரைட்டி கிடைக்குது. இப்போ இந்த தட்டுலேயே ஸ்வீட்டு, காரம், பழம் இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கிளிங் ரேப்பர் போட்டு வச்சிடலாம். நம்ம லாங் டிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக எடுத்துகிட்டு போகிறதுக்காக ரேப் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் நெட் ரேப்பர் போட்டுடலாம். நெட் வந்து நான் கோல்டன் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெட் ரேப்பர் போட்டாலும் பிளேட்டில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னது விசிபிளாகவே இருக்கும். இது வந்து ஒரு மீட்டரே டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஒரு சேஃப்டிக்காக நான் என்ன பண்ணிடுறேன், ஃபஸ்ட்டு ரப்பர் பேண்ட் போட்டுடுறேன். அதுக்கப்புறமேல் நம்ம பவு கட்டிடலாம். நெட்டு வந்து ரொம்பவே மெலிசாக இருக்கும். ஸோ வந்து கேர்ஃபுல்லாக நம்ம பேக் பண்ணணும், கிழிஞ்சிடக்கூடாது. பவு வந்து நான் ரெடிமேடாக தாங்க வாங்கினேன், டைம் இல்லை. இல்லைன்னா நம்ம வந்து சாட்டின் ரிப்பன்லேயே பண்ணலாம். கோல்டன் கலருக்கு ரெட் கலர் கான்ட்ராஸ்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் சூஸ் பண்ணி கட்டிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட பிளேட் ரெடி. நாளை ஃபங்க்ஷனுக்கான அவுட்ஃபிட் இந்த சாரீ தான். ஆல்ரெடி இது வந்து நான் லில்லி டேஸில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இதுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு இப்போ நான் கலம்கரி பேட்டர்ன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். ப்ளவுஸில் வந்துட்டு அழகாக ட்ராப் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து லேஸ் தான் நான் வாங்கி கொடுத்தேன். இது வந்துட்டு நமக்கு ஒரு ஆரி ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்த மாதிரியான ஒரு டச் கொடுத்துருச்சு. உண்மையிலுமே சிம்பிள் அண்ட் நீட்டாக எலகண்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.